ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். அண்ணன் காலையிலே மீன் கொண்டு வந்துட்டாங்க. இந்த மீன் வீட்டில் சமைக்கிறது இல்லை, தோட்டத்தில் கொண்டு போய் தான் சமைக்க போகிறோம். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ணன் மீனில் கோடு ரோடு எல்லாம் போட்டு கிளியராக வெட்டி அழகாக பேக் பண்ணி தந்துட்டாங்க. வாங்கிட்டு நான் பையனை கூட்டிகிட்டு தோட்டத்துக்கு வந்துட்டேன். தோட்டத்துக்கு வந்து கேட்டை திறந்த உடனே பாசக்கார நாய்களை பாருங்கள், ஓடி வருது. இப்போ தோட்டத்தில் மீன் சமைக்கிறதுக்காக வந்துட்டோம். Welcome, welcome. போடா, உன் பாசத்துக்கு ஒரு அளவே இல்லை, அங்கே போ. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? என்னடா காலையிலே தோட்டத்துக்கு வந்திருக்கோன்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பையன் தோட்டத்தில் வச்சு மீன் பொரிச்சு தாங்கம்மான்னு கேட்டான். அதுக்காக அவனுக்கு மீன் பொரிச்சு கொடுக்கறதுக்கு தான் தோட்டத்துக்கு வந்திருக்கோம். வாங்க, மீன் எப்படி பொரிக்கணும்னு நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். என்ன ஒரு சொகுசு உங்களுக்கெல்லாம். கட்டில் உங்க எல்லாருக்கும் தான் போட்டு தந்திருக்கா. தோட்டத்துல கட்டில் போட்டிருக்கேன், கட்டில் போட்டிருக்கேன்னாவ அத்தான் எதுக்குங்கிறது இப்பதான் தெரிஞ்சிருக்கு. உங்க எல்லாருக்காக தான் கட்டில் போட்டிருக்காவ. பரவாயில்ல, சபாஸ், என்ஜாய் பண்ணுங்க நல்லா. அங்க சுகமான உறக்கத்தை பாருங்க. பரவாயில்ல, நல்ல வசமா பண்ணி கொடுத்துருக்காவல்ல அத்தான். ஓப்பன் பண்ணி.
ஆனா நாங்க பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தோட்டத்துல இருந்து மீன் பொரிச்சு பிள்ளைக்கு கொடுக்கலான்னு கூட்டிட்டு வந்தேன். இங்க பாருங்க, சட்டிக்குள்ளெல்லாம் இறங்கிட்டான். இவனை பாருங்க, பொரிச்சிட வேண்டியதான் நினைக்க எப்படி போட்டு மீன் கவரை கண்ட அவன் ஆவேசத்துக்கு ஒரு அளவே இல்லை. எதை?
குப்பை.
இந்த குப்பை. அட, ஒரு கரையில உள்ள பாரு. அடடடடடடடடடடட.
ஃப்ரெண்ட்ஸ், இனி இதில் வச்சு நம்ம சமைக்கணும்னா இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மீனில் மசாலா உப்பெல்லாம் பிடிக்கணுங்கிறதுக்காக மசாலா தடவி அதை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா பொரிக்கலாம். ஓகேவா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதில் வச்சு தான் நான் மீன் பொரிக்க போகிறேன். நான் இதில் வச்சு மீன் பொரிக்கணும்னா இந்த இடத்த கொஞ்சம் சுத்தப்படுத்தணும். அதுக்காண்டி தான் இப்போ இந்த வேலை ஸ்டார்ட் பண்ண போறேன். பாருங்க, ஏமாத்திட்டு இங்கே வந்து க்ளீன் பண்ண, அப்படி க்ளீன் பண்ணு, இப்படி க்ளீன் பண்ணுன்னு.
அடிக்கடி வந்தேன்னா நான் க்ளீன் பண்ணி தரேன்னு சொன்னேன்.
நீங்க க்ளீன் பண்ணி வச்சா அடிக்கடி வருவேன். இப்படி இதுல இருந்து எப்படி நான் சமைக்க முடியும்? முதல்ல உங்க புள்ள எப்படி இருந்து திம்பான்? எனக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கு.
போதும்.
கரண்டி, அந்த பிளேட்டு, இலை, வாழை இலை எல்லாம் எடுத்தாங்க. சேல்ஸுக்கா?
ஆமாம், பறக்கி வச்சிருக்கேன்.
அப்படியா? கிடக்கா நெல்லிக்கா?
சும்மா நெல்லிக்காய் பறிக்க வாயா.
ஆமா, உங்களுக்கு என்ன வேலை வாங்கலன்னா இருக்கவே முடியாத. நெல்லிக்காய் பறிக்க வந்திருக்கேன் நான் தோட்டத்துக்கு. நல்லா கதையா இருக்கு. அவன் உங்க மொவன் மீன் பொரிச்சு கேட்டான்னு நான் வந்திருக்கேன். அதுக்குண்டு நெல்லிக்காய் பறிக்க வச்சிடலான்னு பார்க்காதுங்க. இதையும் போட்டுருமா?
ஆமாம்.
வேகாதோ தம்பி?
போடு போடு.
நான் ஒரு ஓரமாக போட்டுருக்கணும். தள்ளி விடுங்க. மசாலா உருந்துடாம. ஆ ரைட், ஓகே ஓகே, இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஈ, மீன் சிரிக்குது பிள்ளைய பார்த்து. எங்கிட்டலாம் இருந்து எப்படி இதை பாதுகாக்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் கீழே வச்சானே அவங்க ஆளுக்கு ஒன்றா ரெண்டு பேரும் இங்கே பாருங்க, ஆளுக்கு ஒன்றா தூக்கிட்டு போயிடுவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், மீன் பொரிச்சாச்சு, சாப்பிட்டாச்சு, இனி வீட்டுக்கு போக வேண்டியதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.